அது சுத்தமாகவே சரியே இல்லை. எங்கே தொட்டாலும் இடிஞ்சு விழுகுது. ஒரு சோறை தொட்டாலே கையில் தொட்டாவே இடிஞ்சு விழுகுது. அப்புறம் கிச்சனில் இடிஞ்சு விழுகுது.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது ரீசெண்டாக காஞ்சிபுரத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட். இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எப்பவுமே சொல்கிற விஷயம், மெட்டீரியலில் குவாலிட்டியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க.
ஏன்னா குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணால் இந்த மாதிரி பிளாஸ்டிங் விழுந்து கொட்டுற ப்ராப்ளம் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிக்ஸ் ரேஷியோ தப்பாக பண்ணாதீங்க. அப்படி இல்லைனா நீங்கள் பீ சாண்டே யூஸ் பண்ண வேணாம். டேரெக்டாக ரிவர் சாண்ட் யூஸ் பண்ணுறதே பெட்டர். பீ சாண்ட் நான் ஏன் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறேன்னா, மார்க்கெட்டில் பீ சாண்ட் நிறைய வெரைட்டி இருக்குது. ஒன்று டபுள் வாஷ் பீ சாண்ட், இன்னொன்று ட்ரிபிள் வாஷ் பீ சாண்ட். இந்த டபுள் வாஷ் பீ சாண்டில் டஸ்ட் பார்ட்டிகல் நிறையவே இருக்கும். இதுவே ட்ரிபிள் வாஷ் பீ சாண்டில் டஸ்ட் பார்ட்டிகல் கம்மியாகவே இருக்கும். இந்த ரெண்டு சாண்ட்லையும் எதை யூஸ் பண்ணுறோன்னு தெரியாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்குது. நாங்களும் சைட்டில் ரிவர் சாண்டும் யூஸ் பண்ணுறோம், பீ சாண்டும் யூஸ் பண்ணுறோம். இந்த சைட்டில் நம்ம பீ சாண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இது மட்டும் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மெட்டீரியலோட குவாலிட்டி மட்டும் பார்க்காம மிக்ஸ் ரேஷியோவும் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கோம். ப்ளஸ் க்யூரிங்கும் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறதுனால இந்த மாதிரி இன்சிடெண்ட்டை நம்ம அவாய்ட் பண்ணலாம். இது மாதிரி பிளாஸ்டிங் பண்ண போகிற சாண்டை நம்ம எப்படி குவாலிட்டி செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.